ஆண்கள் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது, பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது. இதுதான் குர்ஆன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பர்தாவுடைய வசனமாக இருக்கிறது. குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். நபியே கூறுவீராக, ஆண்களிடத்தில் கூறுவீராக, யகுத்து மின் அப்சாரிஹிம், அவர்கள் அவருடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். அதே மாதிரி வகுல்லில் முஃமினாத் யகுதுன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, பெண்களுக்கும் அதே மாதிரி அவர்கள் வந்து தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், அவருடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பதாக குர்ஆனுடைய வசனமாக இருக்கிறது. ஒரு அழகான ஒரு சம்பவத்தை பாருங்கள். அது ஸஃலபா இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார் அடிக்கடி வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹித்மத் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸஃலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஒரு முறை ஒரு மதீனால ஒரு அன்சாரி சஹாபியுடைய வீட்டை எட்டி பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வேலையாக எட்டி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது அந்த வீட்டில் ஒரு பெண்மணி குளித்து கொண்டிருந்ததை அந்நிய பெண்ணுடைய அந்த உடம்பு பார்த்துட்டாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெண் உடம்பு பார்த்துட்டு தெரியாமல் பார்த்துட்டாங்க. தெரிந்து என்பது வேணுமென்று பார்க்கவில்லை, தெரியாமல் பார்த்துட்டாங்க. அந்த சஹாபிக்கு உடனடியாக ஆச்சரியமாகிவிட்டது. அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய பாவம் நம்ம செஞ்சிட்டோமே, பெண்ணிய அந்நிய பெண்ணுடைய ஒரு உடம்பை நம்ம பார்த்துட்டோம், எவ்வளோ பெரிய பாவம் நம்ம செஞ்சிருக்கிறோம், இதுக்கு மன்னிப்பு இருக்கிறதா இல்லையா என்பதாக மனசை போட்டு குழப்பி அந்த சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வராமல் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மலை மலைப்பகுதியில் போய் தங்கிட்டாங்க. ரொம்ப நாளாக அந்த சஹாபி வரவே இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பற்றி விசாரிக்கிறாங்க, எங்கே ஸஃலபா எங்கெங்கே போனார் என்பதை கேட்கும் பொழுது பல சஹாபாக்கள் விசாரித்து சொன்னாங்க, நாயகமே அந்த ஒரு ஒரு வீட்டை எட்டி பார்க்கும் பொழுது ஒரு அந்நிய பெண்ணுடைய உடம்பை பார்க்க தெரியாமல் பார்த்துட்டாரு நாயகமே, அந்த குற்ற உணர்ச்சியின் காரணமாக அந்த சஹாபி இந்த ஊருக்கு வர மாட்டேங்கிறாரு, ஊரை விட்டு வெளியே ஒரு மலைப்பகுதியில் போய் தங்கிட்டார் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அது சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இந்த இரண்டு சஹாபி அனுப்பிச்சுடுறாங்க, போய் சாலபாவை கூட்டிட்டு வாங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ இந்த இரண்டு சஹாபாக்களும் போய் தேடி அந்த ஸஃலபா இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி கூட்டிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வராங்க. வந்ததற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஸஃலபா எங்கே போனீங்க, இத்தனை நாளா என்ன ஆச்சு என்பதாக கேட்கும்போது அந்த சஹாபி அழுது கொண்டே அந்த சம்பவத்தை சொன்னாங்க. நாயகமே, தெரியாமல் ஒரு வீட்டை நான் எட்டி எட்டி பார்த்தேன், அந்நிய பெண்ணுடைய ஒரு உடம்பை நான் பார்த்து விட்டேன் நாயகமே, பெரிய பாவம் செய்து விட்டேன் நாயகமே, அதனால் என் மனசு தாங்கிக்க முடியல, அதனால் நான் ஊரை விட்டு வெளியே போயிட்டு என்பதாக சொன்னாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, போங்க, நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் ஊருக்குள்ளே தான் இருக்கணும், ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க. உடனடியாக அந்த சஹாபி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு அந்த சஹாபி எட்டு நாள் ஹயாத்தாக இருந்தாங்க என்பதாக கிதாபுகளில் பதிவாக இருக்கிறது. அந்த எட்டு நாள் அந்த சஹாபி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி தெரிய வருகிறது. உடனடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அது ஸஃலபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியுடைய தலையை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மடியில் வச்சுட்டாங்க. வச்சதற்கு பிறகு சாலபாவை பார்த்து கேட்குறாங்க, ஸஃலபா, உங்களுக்கு ஏதாவது கடைசி ஆசைகள் ஏதாவது இருக்கிறதா என்பதாக கேட்டாங்க. உங்களுக்கு கடைசி ஆசை ஏதாவது இருக்கிறதா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. யார்கிட்ட? ஸஃலபா இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல. அப்போ உடனடியாக அந்த சஹாபி சொல்கிறாங்க, நாயகமே, என்னுடைய வாழ்க்கையில் பல தவறுகள் செய்திருக்கிறேன். குறிப்பாக ஒரு எட்டு நாளுக்கு முன்னால் செஞ்ச அந்த பாவம் குற்ற உணர்வு இருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ்ட்ட எனக்கு மன்னிப்பு வாங்கி கொடுக்க வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம் என்பதாக சொன்னாங்க. இப்போ உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகிறார்கள். இறங்கியதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாயகமே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஸாலபாவுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன் என்பதாக சொன்னதாக உங்களுக்கு அல்லாஹ் சொல்லி அனுப்பினான் என்பதாக சொன்னாங்க. உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த வண்ணமாக அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, ஸஃலபா, உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்பதாக இப்போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்று சொல்லிருக்கிறாங்க என்பதாக சொன்ன பிறகு அந்த சஹாபி ஸஃலபா என்று சொல்லக்கூடியவர் அல்லாஹ் அக்பர் என்று சத்தம் போட்டாங்க. அதற்கு பிறகு அவருடைய உயிர் பிரிந்து விட்டது என்பதாக வரலாறு பேசுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நேயர்களே, அந்த சஹாபாக்கள் பெண்கள் விஷயத்தில், அந்நிய அந்நிய பெண்கள் விஷயத்தில் எவ்வளோ பேணுதலாக இருந்திருக்கிறார்கள் என்பதாக யோசிச்சு பாருங்கள். அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்நிய பெண்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அவங்கள்ட்ட பேசுகிறோம், அவங்கள்ட்ட பழகுறோம். நான் கேட்டால் நம்ம ஏதாவது கேட்டோம் என்பதாக சொன்னால் உடனடியாக ஒரு நல்ல பல காரணங்கள் சொல்கிறது. நான் வந்து அண்ணன் மாதிரி பழகிறேன், தம்பி மாதிரி பழகிறேன், நான் வந்து சிச்சா மாதிரி பழகிறேன் என்பதான பல காரணங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன வேணாலும் காரணம் சொல்லிக்கோங்க. குர்ஆன் சொல்லுகிறது பேசாத. அதை இரண்டு அந்நிய ஆண்கள் பெண்கள் சேர்ந்தாங்க என்பதாக சொன்னால் மூன்றாவதாக சைத்தான் நடுவில் இருப்பான், கெட்ட எண்ணங்கள் போடுவான், அதற்கு பிறகு பாவங்கள் நடக்கும் என்பதாக வரலாறு நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே நிச்சயமாக இந்த பர்தாவுடைய விஷயத்தை சரியாக பேண வேண்டும். அந்நிய பெண்களிடத்தில் சரியான முறையாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டில் நாமும் ஆணாகிய நாமும் நம்முடைய வீட்டு பெண்களுக்கும் பர்தாவை பற்றி சொல்லிக் கொடுங்க, புர்கா போட்டுட்டு போக சொல்லுங்கள். அதே மாதிரி அந்நிய ஆண்கள் நீங்களும் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி நடங்க. இன்ஷா அல்லாஹ் அந்நிய பெண்களை பார்க்காதீர்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. இந்த பர்தாவுடைய விஷயத்தை சரியாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன், ஆமீன்.